துருபிடித்த துப்பாக்கி தோட்டாவில் தொடங்கி உலகத்தின் புருவத்தை உயர்த்தி பார்க்க வைத்த தலைவன் நம் தமிழினத்தின் தேசிய அடையாளம் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் வாழுகின்ற திசை நோக்கி வணங்கி இந்த Naam Tamilar கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுவதில் பெருமிதமும் திமிரும் கொள்கிறேன். இந்த திராவிட சாத்தான்களிடத்திலிருந்து இந்த பூமி தாயை காப்பதற்காக பல்வேறு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி எங்களுக்கெல்லாம் சாமியாக இருக்கின்ற அண்ணன் சேவியர் குமார் அவர்களுக்கு முல்லை நில தமிழர் விடுதலை கட்சியினுடைய வீர வணக்கத்தை செலுத்துகின்றேன். அண்ணன் சேவியர் குமார் எதற்காக படுகொலை செய்யப்படுகிறார்? பங்கு தந்தை பங்கு போடுவதில் தந்தையாக இருக்கின்றார். அவர் செய்கின்ற செயலை, குற்ற செயலை, அடிக்கின்ற கொள்ளையை, பெறுகின்ற ஊழலை மக்கள் பார்வைக்கு பதிவிடுகிறார். அந்த பதிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு பாதிரியார் ரவுடியாக மாறுகிறார் என்றால் அது இந்த தீய திராவிட ஆட்சியில் மட்டும்தான். அதனால்தான் இந்த திராவிட சாத்தான்களை ஒழிப்பதற்காக இந்த களியக்கா விலையிலே திரண்டிருக்கின்ற பூமியை காக்கின்ற சாமிகள் நம் தமிழர் உறவுகள் இந்த இடத்துல திரண்டிருக்கிறோம். எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் ஆசாரிகளின் அருவாள் பட்டறை மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும். காரணம், அரிவாள்கள் அடித்து அடித்து இந்த திராவிட கும்பல்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் ரவுடிகள் எல்லாம் கொண்டாட்டத்தில் ஈடுபடுவார்கள். குண்டர்கள் எல்லாம், காவாலிகள் எல்லாம், கூலி படையினர்கள் எல்லாம் இந்த மக்களை வதைப்பதற்காகவே காத்து கிடப்பார்கள். அதைத்தான் தொடர்ச்சியாக இந்த திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் எண்ணற்ற படுகொலைகள், சாதிய படுகொலைகள். என்னுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த சதிகார சண்டாளரின் ஆட்சி காலத்தில் எண்ணற்ற படுகொலைகள் தினம்தோறும் நடந்து கொண்டிருக்கின்றது. தடுக்க முடியுமா? முடியாது. ஏன்?
கலைஞர் கருணாநிதியை தன்னுடைய பெத்த தகப்பனுடைய பெயரை கூட எழுதி வைத்தும் கொலைஞர் கருணாநிதி என்று வாசிப்பவரிடத்திலே ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருக்கிறீர்கள் நீங்கள். அதுபோலவே தமிழ்நாட்டில் இருந்து நாம் ஒரு பைசா வரி செலுத்தினோம் என்றால் இருபத்தி மூணு பைசா நமக்கு திரும்ப வருகிறது என்ற புரட்சியாளன் உதயநிதியை நீங்கள் ஆட்சி கட்டில் அமர வைக்கப் போகிறீர்களா என்பதை என் உறவுகள் சிந்திக்கணும். மங்குனி மண்டையன்கள் எல்லாம் விக்கு மண்டைன்னு சொன்னா என் மேல வழக்கு போட்டிருக்காமியா. என் ஊர்ல விக்கு மண்டை விக்கு வச்சிருக்காரு, விக்கு மண்டைன்னு சொன்னதுக்கு வழக்கு, பேசினால் வழக்கு, எழுதினால் வழக்கு. பத்திரிகை செய்தியாளர் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி நிருபர் பதறுகிறார், என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று. எதற்கு செய்தியை வெளியிடுகிறார்? இவர்கள் செய்த குற்றச்சாட்டுகளை, ஊழல்களை, படுகொலைகளை செய்தியாக வெளியிடுகிறார். அதனால் அவரை அறுபத்தி நான்கு இடத்தில் வெட்டி கூறு போட்டிருக்கிறார்கள் இந்த கயவர் ஆட்சியிலே. அதனால் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து வேரோடும் வேரோடும் மண்ணோடும் வெட்டி வீசுவதற்காக திரண்ட படைதான் இந்த புலிப்படை. நாங்கள் ஒன்றும் ரயிலே வராத தண்டவாளத்தில் தலை வைத்த கருணாநிதியின் வாரிசுகள் அல்ல. ஜல்லிக்கட்டு போராட்டத்திலே மங்களூரிலிருந்து நாகர்கோயிலுக்கு விரைந்து வந்து கொண்டிருந்த தொடர் வண்டியை நடுவழியில் தடுத்து நிறுத்திய புலிப்பிள்ளையடா செய்து முடிப்போம், செய்து முடிப்போம். ஏன் தெரியுமா அந்த நிலத்துல இருந்து அதை சொல்றேன்? இரண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையை காங்கிரஸ் கயவர்கள் அடித்து நொறுக்கினார்கள். கருங்கல்ல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு உத்தரவு போட்டார்கள் எங்களிடத்திலே. நான் யாருன்னு உங்களுக்கு வியப்பா இருக்கும். நாம் தமிழர் கட்சியில எட்டாண்டு காலம் பயணித்து மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தேன். இன்னைக்கு எங்க அண்ணன் தான் எனக்கு கட்சியை தொடங்கி வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. சரி, அதை வரும். அப்போ அண்ணன் சொன்னார், ஒரு உத்தரவு போடுகிறார் சென்னையிலே பொதுக்குழுவில், என் தம்பிமார்களே, நீங்கள் எல்லோரும் நாகர்கோவில் நோக்கி வர வேண்டும், படை அணியாக திரள வேண்டும். எப்படி தெரியுமா? தடியோடும் கொடியோடும் நாகர்கோயிலுக்கு வாருங்கள், காங்கிரஸ் கயவர்களை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தணும். வந்தோம். அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல ஒரு சீட்டு கூட காங்கிரஸால் வெல்ல முடியல. அப்பேற்பட்ட தோல்வியை கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி.
ஆனால் அன்றைக்கு படைகள் இல்லை எங்களிடத்திலே. Naam Tamilar Katchi இந்த அளவுக்கு படைகள் இல்லை. ஆனாலும் செய்து காட்டினோம், வென்று முடித்தோம், பகை முடித்தோம். இன்றைக்கு அப்படி இல்லடா தம்பி, படைகள் பெருகிவிட்டது. என் அறிவார்ந்த தீ அறிவில்லை திமுக காரனுக்கு, திமுக ரவுடிகளே கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மேடையை அடித்தவனுக்கே நாற்பது தொகுதிகளும் தோல்வியை கொடுத்த கட்சி என் அண்ணனை நீ அடித்தே கொண்டிருக்கிற. எவ்வளவு வெறி கொண்டு நாங்கள் இருப்போம், எவ்வளவு வன்மம் கொண்டு நாங்கள் துடிப்போம். உங்களை சும்மா விட மாட்டோம். இன்னும் இரண்டே ஆண்டுகளில் எங்கள் அண்ணன் Senthamizh Seeman ஆட்சி கட்டிலே அமரும் போது இது எல்லாம் உங்களுக்கு திரும்ப வரும். எதிர்பார்த்து காத்திருங்கள், எதிர்பார்த்து காத்திருங்கள். பகை முடிக்காமல் புலிப்பிள்ளைகள் நாங்கள் ஓய மாட்டோம். அந்த சபதத்தை இங்கே திரண்டிருக்கிற ஒவ்வொரு Naam Tamilar உறவுகளும் இந்த மேடையிலிருந்து எப்படி இரண்டாயிரத்தி பதினாலில் இந்த நிலத்தில் காங்கிரசையும் திமுகவையும் மண்ணை கவ்வ வச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுலயே உங்க அப்பன் இருக்க மாட்டையா, உங்க அப்பன் உயிரோடு இருக்கும் போதே, தட்சிணாமூர்த்தி கருணாநிதி இருக்கும் பொழுதே, அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போதே Senthamizh Seeman இரண்டு பேர் வாழுவில் கல்ல விரல விட்டு ஆட்டினோட. உன்னை போன்ற அறிவிகளிடத்திலே எங்களுக்கு வெல்ல தெரியும். மக்கள் வாக்களிக்க தயாராகி விட்டார்கள். நாங்கள் வென்று முடிப்போம், உங்களை கொன்று புதைப்போம் புதைப்போம். அதனால் இணைந்த தமிழ்நாட்டு மண்ணிலே இந்த தீய திராவிடர்களாலும் பாரதிய ஜனதாவின் பயங்கரவாதிகளாலும் காங்கிரஸ் கயவர்களாலும் தமிழன் என்கின்ற ஒரு பெரும் இனத்திற்கு ஒரு துன்பம் நேர்ந்தால், ஒரு துன்பத்தை விளைவித்தால் நாம் தமிழரான நாங்களும் ஆயுதம் ஏந்துவோம். ஆம், அறிவு எனும் ஆயுதத்தை ஏந்தி அறிவு புரட்சி செய்வோம். என் இனத்தின் விடியலுக்காக இறுதி மூச்சு உள்ளவரை களமாடுவோம் என கூறி, புரட்சிகள் தோற்றதாய் வரலாறு கிடையாது, புரட்சிகள் தோற்றதாய் வரலாறு கிடையாது. புரட்சிகள் வெல்லட்டும், புரட்சிகள் வெல்லட்டும், நாம் தமிழர் ஆட்சி இந்த மண்ணில் மலரட்டும் மலரட்டும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றியை சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து.